அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் sinnakuddi, Sinnakuddi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு ஒரு சோகமான ஒரு கதையோடு சேர்ந்து ஒரு சந்தோஷமான விடயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். கன நாளா சொல்லுவோமா சொல்லுவோமா இதை பற்றி கதைப்போமான்னு யோசிச்சு கொண்டே இருந்தேன். ஆனால் இந்த கதையை கட்டாயம் உங்களுக்கு நான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் இதை சொல்லணும் போல இருக்குது. ஏனென்று ஏனென்று எனக்கே தெரியலை, ஒருக்கா சொல்லணும் போல இருக்குது. அதால் நான் இந்த கதையை சொல்கிறேன். நான் இந்த இடத்துக்கு தனியாக லண்டனில் லண்டன் பிரிட்ஜ் பார்க்க போகிறேன்ட்டு வழிக்கிட்டு வந்தேன். வந்தால் அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அன்றைக்கு பார்த்தீங்களன்னு சொன்னால் ட்ரெயினுக்குள்ளே சரியான சன நெரிசல் கூட்டம் தானே. ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கூட சனங்கள் கூட தான் இருக்கும். போகிற வாராக்கள் திரும்ப வேலைக்கு வாராக்கள்னு நிறைய கொஞ்சம் நெரிசலாக இருந்தது. அப்போ நான் பொக்கெட்டுக்குள்ளே என்னுடைய பேங்க் கார்டும் ஓஸ்டர் கார்டுன்னு சொல்கிறது, ட்ரெயினுக்கும் பஸ்ஸுகளுக்கும் பாவிக்கிற கார்டு வந்து ஓஸ்டர் கார்டுன்னு சொல்கிறது இங்கே லண்டனில். அப்போ அதையும் பொக்கெட்டில் வச்சுக்கொண்டு நான் வந்தேன். வந்துட்டு உள்ளுக்கு வந்து லண்டன் பிரிட்ஜ் உள்ளுக்குள்ளே வந்துட்டு அந்த கப்பல் கடலில் க அந்த ஆறு இருக்குதானே, அந்த ஆற்றுல அந்த கப்பல் ஒன்று நிற்க, அந்த கப்பலில் ஏறி போகிறதுக்கு நாங்கள் கொஞ்சம் காசு கொடுத்தோம்னு சொன்னால் எங்களை அந்த ஏரி அந்த ஆ ஆறில் இருக்கிற ஏரிக்களால் கொண்டு போய் கொண்டு வருவார்கள். அப்போ நான் சரி அதில் ஒருக்கா போய் பார்ப்போம்னுட்டு நான் பேங்க் கார்டு இருக்குன்னுட்டு பொக்கெட்டில் கையை வச்சா பேங்க் கார்டும் இல்லை, ஓஸ்டர் கார்டும் இல்லை. எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியலை. போனை எடுத்தால் எனக்கு வீடியோ எடுக்கிற ஃபோன் வந்து நல்லா சார்ஜ் போட்டுக்கொண்டு வந்திருக்கிறேன். அதே நேரம் என்னுடைய கதைக்கிற ஃபோனுக்கு சார்ஜும் இல்லை. கடவுளே, நான் எப்படி வீட்டை போகிறது? பிள்ளைகளுக்கோ இல்லாட்டிக்கு என்னுடைய ஹஸ்பண்டுக்கோ இல்லாட்டிக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்கோ அடித்து காசோ இல்லாட்டிக்கு ஏதாவது கேட்குறதுக்கும் எனக்கு ஃபோன் இல்லை. நான் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஒரு தவிச்சு கொண்டு நிற்கிற போது எனக்கு அழுகையும் வந்துட்டு நான் ஒரு சைட்டில் போய் நின்றேன். நிற்க கடவுள் வந்த மாதிரி எனக்கு ஒரு ரெண்டு மூன்று எங்கட தமிழ் பிள்ளைகள் படியங்கள் சின்ன பிள்ளைகள் வந்தாங்க. வர நான் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு கவலையாக இருந்தது பார்த்து கொண்டு நிற்க. அதில் ஒரு தம்பி ஒரு பிள்ளை என்ன பார்த்து கேட்டது, ஆண்டி நீங்கள் தமிழ் உண்டு. எனக்கு அழுக வந்துட்டு, என்னடா செய்கிறதுன்னு தெரியாம அழுக வந்துட்டு. ஏண்டா நான் தனியாக தான் போனேன், எனக்கு என் பிள்ளைகள் நிஜாம வந்துட்டு அவங்கள பார்த்தோன்னே எனக்கு அழுக வேற. பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்ன ஆண்டின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இப்படி நான் துளைச்சிட்டேன், அப்போ காசையும் துளைச்சிட்டேன், பேங்க் கார்ட்டையும் துளைச்சிட்டேன், எனக்கு என்ன செய்கிறேன்னு தெரியலையேண்டா.
அப்போ அந்த பிள்ளைகளில் ஒரு தம்பி ஒரு ஆள் சொன்னாங்க, நாலு பேர் வந்தவங்க. ஒரு ஆள் சொன்னார், நாங்கள் இருக்கேக்கில்ல உங்களுக்கு நீங்கள் ஏன் நம்ம அழுகுறீங்க, எனக்கு எங்களுடைய அம்மா மாதிரி தான் நீங்களும் அண்டு சொல்லி போட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, இப்போ காசு ட்ரெயினுக்கு போகிறதுக்கு ஓஸ்டர் கார்டும் காசும் இருந்தால் சரிதானே, நீங்கள் கவலையை விடுங்கண்டு எல்லாருமா சேர்ந்து ஒரு இருபது பவுண்ட்ஸ் எனக்கு சேர்த்து ஓஸ்டர் கார்டு வாங்குகிற கடையும் காட்டி விட்டாங்க. நான் அதில் போய் டிக்கெட்டு மடித்து ட்ரெயினுக்கு வரதுக்கு டிக்கெட்டு மடித்து ஓஸ்டர் கார்டும் வாங்கின்னு வந்தேன். நான். அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் எங்களுடைய பிள்ளைகள் எப்படி தாய் தகப்பனால் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையோட வளர்க்கப்பட்டிருக்கிறார்கள்னு எனக்கு சத்தியமாக எனக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. எங்களோட பிள்ளைகள் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த உதவி மனப்பான்மைன்றதை எங்களோட பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் பழக்கி இருக்குன்னு சொல்லி நான் ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது எனக்கு. வாழ்க்கையில் நான் அவங்கள மறந்துடுவேன். ஆனால் இந்த வீடியோ தப்பி தவறி அவங்க பார்ப்பாங்களா இருந்தால் இந்த வீடியோவில் அவர்களுக்கு தெரியும் நான் தான் அந்த ஆளுன்னு தெரியும். அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ மறக்கக்கூடாது, இந்த வீடியோ யூடியூப்பில் ஏற்றணும்னு சொல்லி ஏற்றுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட் பெல் பட்டன் அமர்த்துங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களை தேடி வரும். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.